பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காலி குடத்துடன் அரசு பஸ்ஸை மறித்து போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குளத்துப்பாளையம் ஊராட்சி சேர்ந்த குளத்து பாளையம் மக்களுக்கு சுமார் பதினைந்து நாட்களாக தண்ணீர் வரவில்லை. குடிக்க தண்ணியில்லை, குளிக்க தண்ணியில்லை, ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லை. வெறும் குடத்துடன் தாராபுரம் பைபாஸில் இருந்து கரூர் செல்லும் நால்ரோடு சந்திப்பில் கட்டை கல் குச்சி மட்டை வரிசையா அடுக்கி உட்கார்ந்தும் நின்றும் ஆண் பெண் மற்றும் குழந்தைகளுடன் போராட்டம் நடத்தினர் போராட்டம் நடத்தினர்.
தண்ணி வந்து ரெண்டு மாசம் ஆச்சுங்க. பச்சை தண்ணி பிள்ளைகளுக்கு தண்ணி அதாவது ஊர்ல கிராமத்துல வீட்டுக்கு ஒரு பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தெரு பைப்ல உருப்படியா தண்ணி வர மாட்டேங்குது. சின்டெக்ஸ் ரெண்டு சின்டெக்ஸ் ரிப்பேர் ஆகி கிடச்சி மூணு நாள் ஆச்சுங்க. இன்னும் யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.
Snow Music Studio. Snow Music Studio.